துலா ராசிக்குண்டான மார்ச் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் துலா ராசியை இந்த மாதம் உங்களை ஆளக்கூடிய உச்சம் பெற்றாலும் வக்ரகதிக்கு வருகிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு உச்ச கிரகம் வக்ரமானால் நீச பலனை அடையும் நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலன்களை அடையும் ரெண்டு காம்பினேஷனும் இப்ப நடக்க போகுது உங்க ராசியில உங்க ராசி எப்படி நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க உங்களுடைய சூழ்நிலைகள் என்ன உங்களுக்கு என்ன மாதிரி கருமா இந்த பிரிவு எப்படி வாழ போறீங்க அப்படிங்கறது சொல்றது உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய லக்னாதிபதி நம்ம சொல்லுவோம் ராசிக்கு பார்க்கும்போது பொழுது சுக்கரன் தான் இந்த விஷயத்தெல்லாம் செய்ய போறார் ஒரு மாத காலங்களாக ராகுவோட சேர்ந்திருக்கிறார் அப்போ கொஞ்சம் தொழில் ரீதியாக உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் நோய் நொடிகள் இதெல்லாமே கொடுத்தாலும் கூட ஓரளவுக்கு பண வரவு உச்சத்துக்கு உண்டான பலன் இல்லையா அதனால ஓரளவுக்கு பண வரவு இதெல்லாம் நல்லா ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி அதே போல இந்த சுக்ரன் வக்கரமாகிறார் அப்போ சுக்ரன் நீசமாகறார் அர்த்தம் அப்போ வலு இல்லாமல் இருக்கார் அர்த்தம் அப்போ வலு இல்லாம இருக்கும்பொழுது புதுசா தொ தொழில் தொடங்குறது புதிய முயற்சிகள் எடுப்பது இதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது அப்போ உங்களுக்கே வலு இல்லைங்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்றது அடுத்தவங்களுடைய விஷயத்தை தலையிடுறது அடுத்தவங்களுக்காக பரிந்துரை பண்ணுவது பண்ணுவது அடுத்தவங்களுக்காக உதவி செய்வது அப்படிங்கிற விஷயத்துல போகும்பொழுது நீங்க அங்க உங்களை இழப்பீங்க அல்லது உங்களுக்கு அந்த இடத்துல அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்குது அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து எந்த விஷயமாக செயல்படுத்தணும் ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால எட்டுன்னா அவமானம்னு சொல்றேன் இல்லையா அப்ப இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது யூடியூப் சம்பந்தப்பட்டது இதுல எல்லாம் கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இந்த மாதம் இருப்பது சிறப்பு இருப்பது என்னவோ அதை வைத்து கடந்து கொள்வது என்பது இந்த சுக்கரன் உச்சமாகி நீசமானதுக்கு உண்டான பலனை கொடுக்க போகுது ஓகேங்களா அப்ப ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் எக்ஸ்டெண்டா பண்ணி கொடுக்கும் நல்லதா இருந்தாலும் எச்சு பண்ணி கொடுக்கும் கெட்டதை இருந்தாலும் எச்சு பண்ணி கொடுக்கும் அப்போ உங்க வீட்டுல யாராவது துலா ராசி துலா லக்னம் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள் கிட்டமும் பெண்களாக இருந்தாலும் ஆண்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் சுக்கரனும் குரு பரிவர்த்தனை ஆறதுனால நிறைய பெண் குழந்தைகள் சார்ந்த தப்பான பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு அவங்க ஜாதத்துல பார்த்தாலே தெரியும் சுக்கரன்படி போயிட்டாருன்னா அந்த ராகு கீழே இறங்கிட்டாருன்னா அதனுடைய தாக்கம் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிடும் அது வரைக்கும் கவனமா பாத்துக்கணும் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு அப்ப ரெண்டு புடையவரும் மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் தேதி இருக்கிறது யோகா காசு பணம் சொத்து சேர்க்கை ஏதோ ஒன்று வரும் கன கணவன் மூலமாக மனைவிக்கும் மனைவி மூலமாக கணவருக்கு ஏதாவது ஒரு பண வரவு வரும் நல்ல வரன்கள் திருமண வரன்கள் அமைஞ்சு வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறது அமைப்பு உண்டு அடுத்தது குரு இந்த குரு நம்ம சொல்லியிருக்கோம் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்க குரு அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பெல்லாம் தாராளமாக வரும் அது வரைக்கும் பண வரவு வீடு சொத்து சோகத்துக்கு குறைவில்லாம வச்சிருப்பார் அப்படிங்கிறது அமைப்பு அடுத்தது பாருங்க துளாராசிக்கு சனி பகவான் இந்த சனி உங்களுக்கு நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் ஐந்தாம் வீட்டில இருந்து ஆறாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகி போகிறார் அப்ப அஞ்சுல சனி இருந்து கொஞ்சம் பித்திருதோஷங்கள் குலதெய்வத்துக்கு அஹ் வழிபாடுகள் செய்ய முடியாம இருக்கிறது குலதெய்வ தோஷங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் அடுத்தது ஆறாம் இடங்கள் சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்துக்கு போறார் அப்ப எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டரை வருஷத்துல உண்டு வேலை வாய்ப்புகள் வேலை நல்ல வேலை அமைஞ்சு வர்றது உங்களுக்கு உண்டான நீங்க என்ன மாதிரி எதிர்பார்த்துட்டீங்கன்னா அது போல சார்ந்த ஒரு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனியை பொறுத்த வரைக்கும் சனி நாலு அஞ்சு குடையவராக இருக்கிறதுனால நாலாம் மாதிரி ஆறுக்கு ஒரு வீடு கட்டுவீங்க இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கு கட்டுறதுக்குண்டான அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இங்க நீசமாயிட்டு இருந்தார் இப்ப அவர் வக்ரமாகிறார் எப்படி உச்ச கிரக வக்ரமான நீசபாளனை பெறுதோ அப்ப நீசமான புதன் வக்ரமாக உச்சபலனை அடைந்தே தீரணும் அப்போ ஒன்பதாம் அதிபதி உச்சம் உங்க ஜாதகத்துல சுக்ரன் உச்சமாக இருந்தாலோ அல்லது வந்து புதன் உச்சமாக இருந்தாலோ அல்லது சுக்கரன் வக்ரமாக இருந்தாலோ புதன் வக்ரமாக இருந்தாலோ இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு ஜாக்பாட் கிடைக்கும் அது குறிப்பிட்டு ஆகணும் வக்ரத்துக்கு தான் பலன் ஜாஸ்தி நீ ச சூரியனோட சேரும்போது அஸ்தங்கதமாக சொல்கிறோம் ஆனால் அஸ்தங்கதம் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிடுது ஆனால் வக்ரம் தான் ஸ்பாட்டில் பண்ணுது அப்போது உங்க ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக பூர்வீக சொத்து அப்பா மூலமாக உதவிகள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீசம் பெற்று வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உயர்கல்வி சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா வரும் இது உங்க ஜாதகத்துல புதன் ராகு சேர்க்கை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் கவனமா ஹேண்டில் பண்ணணும் புதன் வக்ரமாக இருந்தாலும் புதன் ராகு சேர்க்கை இயற்கையாகவே ஜாதகத்துல இருந்தால் படிப்பு தடை வந்திருக்கும் அல்லது படிப்புக்கு உண்டான வேலை கிடைச்சிருக்காது அல்லது படிப்புக்கு உண்டான வேலைக்குண்டால ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சிருக்காது இதெல்லாம் புதன் ராகு சேர்க்கை காம்பினேஷன் இருந்தா புதன்ல இருந்து அஞ்சாம் வீட்டுல ராகு இருந்தாலும் சரி புதன் ராகு கூட இருந்தாலும் சரி ஒன்பதாம் வீட்டுல இருந்தாலும் இந்த பலன்களை கொடுத்துரும் அப்ப உங்க ஜாதகத்துல அது மாசம் அந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கொஞ்சம் மாணவர்களாக இருந்தால் படிப்புல கொஞ்சம் மந்தமா இருக்கிறதுக்கு உண்டானதோ ஏதாவது ஒரு வழியில ஸ்கூல விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது ஸ்கூலுக்கு போக முடியாம ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளோ கொடுக்கும் சோ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அல்லது உங்க ஜாதகத்துல சனியும் பாருங்க சூரியனும் சனியும் சேர்றாரு அடுத்தது பாருங்க சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு பாருங்க ஐந்தாம் வீட்டில் இருக்கார் அப்ப பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகள்னால லாபம் அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது குலதெய்வத்தினுடைய அணுகிரகம் நிறைய அஞ்சு பதினொன்று காம்பினேஷன் அதிர்ஷ்டத்தையும் பண வரவு லாபத்தை அதிகம் அள்ளி கொடுத்துருக்கும் துளாராசிக்கு இந்த மாசம் அதுல மாற்றமே கிடையாது அப்போ அவர் வந்து இனி அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போறாரு இல்லையா அப்போ பதினொன்றாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் லாபங்கள் குறையிறது பண வரவு குறையுறது இதெல்லாம் உண்டு ஆனா வேலை எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை ஆனால் இந்த சூரியன் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்பாட் மாதமும் நம்ம எடுத்துக்கலாம் பதினாலாம் தேதிக்கு மேலதான் அங்கே போறாரு அதனால கொஞ்சம் கவனம் ஆனா உங்க ஜாதத்துல சூரியன் சனி சேர்க்கை சூரியன் ராகு சேர்க்கை இதெல்லாம் கடுமையான பித்திரு தோஷத்தையும் தந்தைகளிலிருந்து வரக்கூடிய ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும் அப்ப சுக்கிரன் ராகு அதே தான் பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு புதன் ராகு அதே சூரியன் ராகு அதே சனி ராக எல்லாம் தொழில் குடும்பத்துல ரெண்டு திருமணம் இருக்கும் சனி ராகு சேர்க்கை யாருடைய ஜாத்தில இருக்குதோ அவங்க குடும்பத்துல பாருங்க ரெண்டு திருமண அமைப்பு சிறு வயதுல விடோ வாக்குறது கணவரை விட்டு பிரிந்து வாழ்றது தொழில பெரிய உச்சத்துல போய் கீழே இறங்கி ஒண்ணுமே இல்லாம ஜீரோ வாகிறது இதெல்லாம் சனி ராகு காம்பினேஷன் அதெல்லாம் உங்க ஜாதத்துல இருக்கு இது இத்தனை காம்பினேஷன் சேர்ந்து ஒரே கட்டத்துக்கு வரப்போகுது அப்ப இந்த காம்பினேஷன் ஏதாவது உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஏன்னா அடிபட்டு இருப்பீங்க முதல்ல இந்த காம்பினேஷன் நிறைய அடிபட்டு இருப்பீங்க சோ அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ஒரு சிறப்பு இந்த மாசம் புதுசா போய் பண்றது புதுசா இதெல்லாம் நுழைக்கிறது பணத்தை போடுறது இதெல்லாம் வந்து இந்த மாதங்கள்ல கொஞ்சம் செய்யாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் சோ லாராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டுக்கு தன கிரகம் இருக்கிறது எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சுவரக்கூடிய அமைப்பை குடுத்துரும் கடனை வாங்கும் கட்ட வைக்கும் கேட்கறதுல பணத்தை கொடுக்க வைக்கும் அதே போல இத்தனை நோய்களை கொடுத்தாலும் நோய்க்குள்ளான நல்ல மருத்துவரும் நோய்க்குள்ளான செலவுக்குண்டான பணமும் எல்லாம் கொடுத்தாலும் கூட உங்க ஜாதகத்துல இது போல இந்த சேர்க்கைகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஏமாற்று வேலையிலும் அங்க நடக்கும் அப்படிங்கிறது காட்டுது இப்ப வந்து ஆறாம் இடங்கிறது வேலைன்னு சொல்றோம் அப்ப அங்க ராகு வந்து சனியோட சேர வேலைக்காக உன்ன வந்து வெளிநாடு வே பனிரெண்டாம் அதிபதி ஜாயின்ட் ஆகுது அப்ப வெளிநாடு வேலைக்காக பணம் கட்டுங்க நாங்க இவங்களை சேர்த்து விடுறேன் சொல்றாங்க அப்ப நீங்க அதுல சேரக்கூடாது அப்படி சேர்ந்தீங்கன்னா அது நஷ்டம் அது ஏமாத்து வேலை புதுசா யாராவது இன்ட்ரோடக்ஷன் ஆகுறாங்க இன்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து அதிகமா உள் வாங்கி கொள்ள வேண்டாம் அவங்க உங்களை ஏமாற்றுறதுக்கு உண்டான ஒரு வழிகளத்தை தேர்ந்தெடுப்பாங்க எப்போ ஏற்பட்ட யோக்கியவானாக இருந்தாலும் உங்களுடைய ராசி கிட்ட இருக்கக்கூடிய கிரகங்கள் அவங்களையே மாற்றுறதுக்குண்டான வாய்ப்பு கொடுத்துரும் உங்களுக்கு அவங்க நம்பிக்கையா இருக்கிறாங்களா கொஞ்சம் பொறுமையா இருக்கு சொல்லுங்க அவ்வளவு மே மே மாதம் வரைக்கும் அல்லது இந்த மாதம் முடிவு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அடுத்த மாசம் நீங்க உங்களுக்கு உண்டான வேலைகளை அது செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை பார்க்கலாம் ஆனால் இந்த மாதம் புதுசா வரக்கூடிய எதையுமே முழு முழுக்க முழுக்க தலையிடாம இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் ஸோ இந்த மாதம் துளாராசிக்கு திருமணம் சார்ந்தது காசு பணம் சார்ந்தது எல்லாமே வரும் கொஞ்சம் ஏமாறாம தப்பித்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம் இதுக்கு நீங்க சிவன் வழிபாடு செய்வதும் பெருமாளை வெட்டிய புதன்கிழமை பிடித்துக் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு நாள் விரதம் இருந்து உங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலத்தில் போய் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வர வர துளசி மாலை பெருமாளுக்கு கனவி கணுவிக்க பெரிய மாற்றமே பெரிய லைஃப் சேஞ்சஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிறது உண்மை சோ இந்த மாதம் ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலனும் உண்டு ஒரு முப்பது சதவீதம் டிராபேக் உண்டு அப்படிங்கிறதே நான் சொல்லிக்கிறேன் நன்றி இன்னொரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லியம்பளம் ஸ்ரீ சரணம்